என்ன இடம்னே தெரியல. நாங்கள் ஒரு மலைக்கு மேலே வந்தோம். வந்து பார்த்தா இங்கே ஒரு குகை உள்ளார போகுது. அங்கே பாருங்க, எங்கே தான் போகுதுன்னு தெரியல. இது நான் உங்களுக்கு இறங்கி உள்ளார போய் காட்டுறேன் வாங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது இடம். ஆனால் அப்புறம் இங்கே பாருங்க, போயினே இருக்குது. இங்கே பாருங்க, கீழே வெளிச்சம் தெரியுது. இது கூட போய் பார்க்கலாம் இருங்க. கீழே உக்காந்தா போகிற மாதிரி இருக்கும் போல. ரொம்பவே பயங்கரமாக இருக்குது மக்களே. ஆனால் இங்கே பாருங்க, பாறை கீழே இருக்கிறதுனால நம்மளால போக முடியாது அந்த அளவுக்கு. என் கூட ஒருத்தன் கேமராமேன் வந்து இருக்கான். அவனை வேணா உள்ளார அனுப்பி பார்க்கலாம் வாங்க. ரெண்டு தான் போகிறான் பாருங்க.
அந்த குகை தான்டா.
ஆ.
அங்க நீ தான் போறியா? அண்ணாண்ட போயிடுவா.
ஆ, போடா. பாருங்க மக்களே, பலிலாம் இருக்குது. இரா. மக்களே, இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு குகை இருக்குது பாருங்க. நாங்கள் அப்படியே அவங்க பாருங்க, திருப்பி காட்டுறான். அது பாருங்க, அந்த உள்ளார சந்து வழியில பூந்து இப்படி வந்தா எங்களால் வீடியோ எடுக்க.